ஆந்திர பிரதேச மாநிலம் கிருஷ்ணா மாவட்டத்தை சேர்ந்தவர் முப்பத்தி ஏழு வயதான நவீன் பொலினேனி. சென்னை புழல் அருகே வசித்து வந்த இவர் திருமலா பால் நிறுவனத்தின் மேலாளராக கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வந்தார். இவர் வருடாந்திர கணக்கை சமர்ப்பிக்கும் போது நாற்பத்தைந்து கோடி ரூபாய் கையாடல் செய்ததும் திருமலா பால் நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளுக்கு தெரிய வந்தது. இது தொடர்பாக கொளத்தூர் துணை ஆணையர் அலுவலகத்தில் நவீன் பொலினேனிக்கு எதிராக பால் நிறுவனம் தரப்பில் புகார் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து நவீன் பொலினேனியை தொடர்பு கொண்டு போலீசார் விசாரணைக்கு வர வேண்டும் என அழைத்துள்ளனர். அதற்கு நாளை விசாரணைக்கு வருவதாகவும் பணத்தை திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்றும் நவீன் பொலினேனி செல்போன் அழைப்பை துண்டித்துள்ளார். பணம் கையாடல் செய்த விஷயம் போலீஸ் வரை சென்று விட்டதை நினைத்து நவீன் பொலினேனி மன உளைச்சலில் இருந்துள்ளார். போலீஸ் கைது செய்து விடுவார்கள் என்ற அச்சத்தில் புழலில் உள்ள தனது வீட்டில் மின் விசிறியில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த புழல் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து நவீன் பஞ்சால் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக சந்தேகம் எழுப்பிய தமிழ்நாடு பால் முகவர்கள் சங்கம் நவீன் தற்கொலை பின்னணியில் காவல்துறை உயர் அதிகாரிகள் இருக்கிறார்களோ என்ற சந்தேகம் எழுகிறது. ஆகவே நவீன் தற்கொலை குறித்து உரிய விசாரணை நடத்த சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தி வந்தது. இது தொடர்பாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில் திருமலா பால் நிறுவனத்தின் கருவூல மேலாளராக பணியாற்றி வந்த நவீன் என்பவர் அந்த நிறுவனத்தில் பணம் கையாடல் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்ததை அடுத்து சென்னை கொளத்தூர் காவல் மாவட்ட துணை ஆணையர் பாண்டியராஜன் விசாரித்து வந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நவீன் மீது புகார் அளித்த நிலையில் சுமார் இரண்டு வாரங்கள் ஆகியும் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யாமல் துணை ஆணையரை நேரடியாக விசாரித்து வந்தது ஏன் என்று கேள்வி எழுகிறது. துணை ஆணையர் பாண்டியராஜன் தற்போது விடுமுறையில் சென்றிருப்பதும் பலத்த சந்தேகத்தை எழுப்புகிறது. திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் காவல்துறையினரால் அடித்துக் கொல்லப்பட்ட துயர சம்பவத்தின் வடு மறையும் முன்பே மீண்டும் காவல்துறை சட்டத்தை மீறி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் உண்மையில் காவல்துறை மு க ஸ்டாலின் அவர்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதே உண்மை. தமிழக அரசின் உள்துறையை கட்டுப்பாட்டில் வைக்க இயலாமல் செயலிழந்து விட்டாரா முதலமைச்சர் மு க ஸ்டாலின்? உங்கள் பொறுப்பற்ற செயல்பாடுகளால் இன்னும் எத்தனை சட்ட மீறல்களை பொதுமக்கள் சகித்துக் கொள்ள வேண்டும்? உங்கள் நிர்வாக தோல்விகளுக்கு வெறும் மன்னிப்பு மட்டுமே போதுமா? உடனடியாக நவீன் அவர்கள் மரணம் குறித்த நியாயமான விசாரணை நடைபெற வேண்டும் என்றும் இரண்டு வாரங்களாக வழக்கு பதிவு செய்யாமல் நவீன் மற்றும் அவரது குடும்பத்தினரை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கிய கொளத்தூர் காவல் மாவட்ட துணை ஆணையர் பாண்டியராஜன் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள தமிழக காவல்துறை திருமலா பால் நிறுவனத்தின் சட்ட மேலாளர் சென்னை பெருநகர மத்திய குற்றப்பிரிவில் தங்கள் நிறுவனத்தில் நிதி பிரிவு மேலாளராக பணியாற்றும் நவீன் ரூபாய் நாற்பது கோடி மோசடி செய்து விட்டதாக புகார் அளித்தார். இது தொடர்பான விசாரணையின் போது புகார் தொடர்பான ஆவணங்கள் மற்றும் வங்கிக் கணக்குகளை சமர்ப்பிக்க மனுதாரர் அவகாசம் கோரிய நிலையில் இதுவரை அவற்றை சமர்ப்பிக்கவில்லை. இதனால் அம்மனு விசாரணை நிலையிலேயே உள்ளது. ஆகவே தற்கொலை செய்து கொண்ட நவீன் மத்திய குற்றப்பிரிவில் அழைத்து விசாரணை செய்யப்படவில்லை. நவீன் முன்ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனு விசாரணையில் நவீன் தரப்பு வேண்டுகோளின் பேரில் இரண்டு முறை அதன் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது. மேலும் திருமலா பால் நிறுவனத்தை சேர்ந்த மனுதாரர் அளித்த புகார் வழி வழியாக புழல் உதவி ஆணையரிடமும் அங்கிருந்து மாதவரம் காவல் நிலையத்திற்கும் அனுப்பப்பட்டது. ஆனால் காவல் நிலையத்திலும் விசாரணை ஏதும் தொடங்கப்படவில்லை. நவீன் காவல் நிலையத்திற்கு அழைத்து விசாரிக்கப்படவில்லை. இந்த நிலையில் நவீன் தனது சகோதரி மற்றும் திருமலா பால் நிறுவன மின்னஞ்சல் முகவரிகளுக்கும் தகவல் அனுப்பிவிட்டு புழலில் உள்ள தனது வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். மின்னஞ்சலில் காவல்துறை மீது எந்த குற்றச்சாட்டும் முன்வைக்கவில்லை. அவர் தற்கொலை தொடர்பாக கொளத்தூர் துணை ஆணையரை தொடர்புபடுத்தி செய்தி வெளியிட்டுள்ளதால் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய சென்னை மேற்கு மண்டல இணை ஆணையர் அறிவுறுத்தப்பட்டுள்ளார் என்று தெரிவித்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.